வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மதுபான சாலைகள் மூட தீர்மானம். பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் இரு வாரங்களில் இடைநிறுத்தம். ஹெலன் சூறாவளி காரணமாக நூறிற்கும் மேற்பட்டோர் பலி. இனி விரிவான செய்திகள். உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அக்டோபர் மூன்றாம் தேதி நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூட உள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுபானம் அருந்துவதால் உலகளாவிய ரீதியில் வருடத்திற்கு மூன்று மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். இந்த நிலையில் மது அருந்துவதால் நாட்டில் நாளொன்றுக்கு ஐம்பது பேர் வரையில் மரணிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூட வேண்டும் என மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஐந்தாம் தர புலமை பரிசில் வினாத்தாள் பிரச்சினை தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்த பெற்றோர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஐந்தாம் தர புலமை பரிசில் விடைத்தாள் திருத்தம் பணிகள் இரு வாரங்களுக்கு இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளை அறிவுறுத்தினார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் மூன்று கேள்விக்கு அன்றி எட்டு கேள்விகள் பரீட்சைக்கு முன்பாகவே வெளியாகி இருந்ததெனவும் அந்த பரீட்சையை மீண்டும் நடத்துமாறும் பெற்றோர்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பேருந்து பயண கட்டணத்தை நாலு சதவீதத்தால் குறைக்க முடியும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் அஞ்சன பிரியன்ஜீத் இதனை தெரிவித்துள்ளார். இதனை இருபத்தி எட்டு ரூபாவாக நிலவும் ஆக குறைந்த பேருந்து பயண கட்டணம் இருபத்தி ஐந்து ரூபாவாக குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மை எரிபொருள் விலை திருத்தத்தின் போது ஒட்டோ டீசல் விலை பதினோரு ரூபாவினாலும் நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் ஒட்டோ டீசலின் விலை இருபத்தி நாலு ரூபாவினாலும் குறைக்கப்பட்ட நிலையில் பேருந்து பயண கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பேருந்து சங்கங்களுடன் கலந்துரையாடி பேருந்து கட்டணத்தை குறைப்பது தொடர்பில் இறுதி தீர்மானத்தை எடுக்க உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமனோ விஜயரட்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் கட்டணம் நாலு சதவீதத்திற்கும் குறைவாகவே குறைக்கப்பட்டுள்ளதால் கொள்கை அடிப்படையில் கட்டண திருத்தங்களை மேற்கொள்ள முடியாது. எனினும் டீசல் விலை குறைப்பின் கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு அதன் நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் எதிர்பார்ப்பு உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ஏனைய சங்கங்களுடன் கலந்துரையாடி அதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள போதிலும் முச்சக்கர வண்டி பயண கட்டணத்தை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுதில் ஜெயரூக் இதனை தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையை குறைக்கப்பட்ட போதிலும் டயர், உதிரி பாகங்கள், உராய்வு எண்ணெய் உள்ளிட்ட ஏனைய பொருட்களின் விலைகள் தொடர்ந்தும் அதிகரித்த நிலையிலேயே இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூறு ரூபாவிற்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யும் பட்சத்தில் முச்சக்கர வண்டி பயண கட்டணத்தை குறைக்க முடியும் என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுதில் ஜேரூக் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவை தாக்கிய கெலன் சூறாவளி காரணமாக நூறிற்கும் மேற்பட்டோர் பலியாகினார். சூறாவளியில் சிக்குண்ட பலர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் பலர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. கெலன் சூறாவளி காரணமாக புல்லோரிடா, வடக்கு கரோலினா, தெற்கு கரோலினா, ஜோர்ஜியா ஆகிய பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் வசித்து வரும் சுமார் இருபது லட்சம் பேர் வரை மின்சார வசதியின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.